ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi சீரியலில் நெக்ஸ்ட் எபிசோடு என்ன ப்ரோமோ பார்க்கலாமாங்க. குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே கங்காவுக்கு நம்ம ஒரு செயினை எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாகவும் அங்கே கங்கா சொன்னதை நினச்சிக்கிட்டு நான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவமா அவமானப்பட்டுட்டேன். இங்கே கங்காக்காக நான் எதுவுமே பண்ணலை, அவள் கங்கா என்கிட்ட மூஞ்சி முன்னாடி அது மாதிரி கேட்டது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தாலுமே அந்த டைமில் ஒரு அவங்க தெரிஞ்சவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அவருமே பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டராக பிடிச்சி இங்கே குமரன்கிட்டையும் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா இருக்காங்க. குமரனுமே பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் எடுத்துக்கிட்டு இங்கே ஃபோர் டேஸில் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த ஆர்டர் கொடுத்தவங்களையுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க குமரனுமே பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபோர் டேஸில் குள்ளே உங்களுக்கு இந்த துணியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாக்கு கொடுத்துட்டு இந்த துணியை தைக்க முடியலன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா குமரன் கிட்ட கேட்குறாரு. குமரன் என்ன சொல்கிறாருன்னா, என்ன நிவின் நீயும் இது மாதிரியே கேட்குறாங்க, கங்கா சொல்லி சொல்லி எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ச இது கொலப்பரேஷன் ஆகிடுச்சு, நீ நீயும் அதே மாதிரி கங்கா மாதிரியே சொல்கிற, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ஏன் என்னால் முடியாதா, நீயும் கங்கா மாதிரியே சொன்னனா எனக்கு ஒரு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லவும் நிவினுமே பார்த்தீங்கன்னா நான் எதுவும் சொல்லலைன்னா இது நீங்கள் செய்வீங்க, பட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுக்காமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்புக்கு எதனா ஆகிடும்னு சொல்லிட்டு தான் நான் இது மாதிரி சொன்னேன், நீங்கள் வேறு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. குமரனுமே பார்த்தீங்கன்னா இல்லை நிவினை நான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டேன், அந்த கஷ்டத்தோட அவமானத்தோட இதுவே மேலு, ஏன்னா நான் கஷ்டப்பட்டு இங்கே நான் கங்காவுக்கு என்ன பண்ணணுமோ அது நல்லபடியாக பண்ணிடணும், எனக்கு அதுதான் ஆசை. ஏன்னா கங்கா பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்குது இருந்தாலுமே அங்கே காவேரிக்கு இங்கே விஜய் ரொம்பவே பார்த்தீங்கன்னா செயின் வாங்கி கொடுக்குறதும் இங்கே கிஃப்ட் வாங்கி கொடுக்குறதும் பண்ணுறதுனால அதை பார்த்துட்டு இங்கே கங்காவுக்கு ரொம்பவே கோபமாகவும் என்கிட்ட வந்து நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு குத்தி குத்தி காமிக்கின் காமிச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இல்லை நிவினே இந்த அவ அவமானத்துக்கெல்லாம் பின்னாடி நான் இது மாதிரிலாம் கஷ்டப்பட்டால் தான் எனக்கு அதோட பலனெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே பார்த்தீங்கன்னா நைட்டு பகலுமா பார்த்தீங்கன்னா அந்த துணியை தைச்சிக்கிட்டு இருக்காரு. நிவினுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. விஜய் இது மாதிரி குமரன் நிறைய ஆர்டர் எடுத்திருக்காரு, ஆனால் எதுக்காக தான் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு தெரியல. நான் கேட்டதுக்கு நான் கங்காவுக்கு நல்லபடியாக வளகாப்பு நான் சமாளித்து என் சமாளியில் நான் அவளுக்கு நல்லபடியாக இங்கே வளகாப்பை பண்ணி முடிக்கணும், அதனால நான் இதெல்லாம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் நான் சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா அவர் உடம்ப அலட்டிக்கின்னு இது மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவர் கேட்டுக்கிற மாதிரியே இல்லை, அவர் தனியாக இருக்கார். நம்ம ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் கூடயே கொஞ்ச நாள் இருக்க ரெண்டு நாள் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே கூட்டிகிட்டு வந்து இங்கே கடலையுமே உக்காந்துட்டு இங்கே குமரனுக்குமே பார்த்தீங்கன்னா கம்பெனி கொடுத்துக்கிட்டு அங்கே பேசிக்கிட்டு ஜாலியாக இருக்காங்க. ஏன் குமரன் இவ்வளோ அலட்சியப்பட்டு இது பட்டுட்டு நீ இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க, எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. விஜய் கேட்குறதுமே இங்கே குமரன் பார்த்தீங்கன்னா இல்லை விஜய் எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது, அதனால நான் இது மாதிரி பண்ண வேண்டியதாக இருக்குது, ஏன்னா எனக்கு கங்காவுக்கு நான் ரொம்பவே பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இருக்குது. ஏன்னா அவளுக்கு நான் எதுவுமே பண்ணதில்லை. அவளும் ஆசைப்படுவா இல்லை, ஆசைப்பட்டாலுமே என்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை. ஆனால் அவளுக்கு நான் ஆசைப்படாததுக்கு முன்னே நான் அவளுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா சொல்லுவோங்க. விஜய்க்கு மறு பேச்சையே பேசாமல், சரி குமரன், நான் என்ன சொன்னாலுமே உங்களுக்கு நீங்கள் கேட்டுக்கிற நிலையிலுமே இல்லை. நானும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் நானும் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடுறது ஒரு விஷயத்துக்காக போடுவீங்க, அதை நான் ஜட்ஜ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாரு. கரெக்டாக சொன்னீங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின்மே சொல்லுவோம். பின்ன நிவின் அவங்க ஒய்ஃபுக்காக அவர் சொந்த உழைப்பில் அவங்க அவங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. அது எவ்வளோ பெரிய மனசு இருந்தால் அது மாதிரியெல்லாம் ஒரு கஷ்டப்பட்டுன்னு நைட்டும் பகலும் பார்க்காம இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பண்ணுற புருஷனெல்லாம் கிடைச்சா கொடுத்து வச்சுருக்கணும் இங்கே கங்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் நிவினுமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நிவின் இது, என்ன விஜய் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒரு மாதிரியும் இல்லை, நீங்கள் நான் சும்மா தான், இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா ச சரி குமரன், நான் போயிட்டு இங்கே நான் எல்லாருக்கும் காஃபி வாங்கிட்டு வந்துடுறேன். ஏன்னா இங்கே காஃபி குடித்தா தான் இங்கே தூக்கம் வராமல் கொஞ்சமாக கொஞ்ச நேரமானா நீங்கள் வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா காஃபி வாங்கிறதுக்கு போய்ட்றாங்க. அங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா அங்கே காவிரியை பார்த்து ரொம்பவே கோவமாகவும் அங்கே உள்ளே உக்காந்துக்கிட்டு இங்கே கங்கா பார்த்தீங்கன்னா இவர் எங்கே போகிறாருன்னே தெரியல, நைட்டும் பகலுமா இங்கே எங்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்னை கூட்டின்னு போகாமல் கூட எங்கே போயிட்டு இவர் தங்கிட்டு வராருன்னு சொல்லிட்டு தெரியல. கடைக்கு போயிட்டு கடையில் என்ன வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாருன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்குமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே அங்கே இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா என்ன கங்கா ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சந்தோஷமாக இருக்க, ஏன்னா விஜய் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு நீ மனசில் நினைக்கலனாலுமே அவரே பார்த்தீங்கன்னா யோசிச்சு உனக்கு எல்லாமே பண்ணிடுறாரு, நீ சந்தோஷமாக தான் இருக்க, நான் தான் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கேன், என் வளகாப்புக்கு கூட நான் எல்லாருக்கிட்டையும் கெஞ்சி காலில் விழுந்து என் வளகாப்பை வைக்கணும் போல், உங்களுக்கு என்ன சொல்லவே தேவையில்லை, விஜயே எல்லா ஏற்பாடும் பண்ணிடுவார். அப்படியா நான் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நான் கேட்டால் தான் அதுவும் வரும், அப்படின்னு நான் கேட்கலன்னா அந்த விஷயத்த கூட இங்கே யாருமே எனக்கு பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்லுவோம், என்னக்கா இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் நீங்கள் இது மாதிரி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்க கூட இல்லை, நீங்கள் இது மாதிரி பேசினீங்கன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, உங்களுக்காக பண்ணுறதுக்கு நான் இருக்கேன், அம்மா இருக்குது, இங்கே விஜயுமே இருக்கார் உங்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே பற்றி நான் சொல்கிறாங்க. காவிரி சொன்னதுமே இங்கே கங்கா என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன இருந்தாலுமே ஒரு புருஷன் பண்ணுற மாதிரி மற்றவங்க பண்ணுற ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே சொல்லுவோம். கங்கா சொன்னதுமே இங்கே காவேரி கங்கா கிட்ட நாம் எது பேசினாலுமே அங்கே கங்காக்கா புரிஞ்சுக்கிற நிலையிலுமே இப்போ இல்லை. ஏன்னா நான் அங்கே கங்காக்கா கிட்ட எதுவுமே பேசுகிற மாதிரி எனக்கும் பார்த்தீங்கன்னா மனசும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியும் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா, கங்கா நீ சாப்பிட்டியா கங்கா, நீ காத்தாலேருந்தே சாப்பிடல, ஏன்னா குமரன் தம்பி எத்தனையோ வேலைக்காக வெளியில் போயிட்டு வராங்க, நீ அந்த தம்பியை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, இங்கே குமரன் தம்பி சேஃபாக பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா கிட்ட சொல்லிவிட்டு அங்கே கூட்டுன்னு போயிட்டு சாப்பாடுமே கொடுக்குறாங்க. கங்காவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாமா, வளகாப்பு வைக்கிறேனீங்களா, அதுக்கு நிறைய வேலை இருக்குது, அதை போயிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜயும் நிவினுமும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம் குமரன், நீங்களும் வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை விஜய், எனக்கு கொஞ்சம் இங்கே ஒர்க் இருக்குது, நான் முடிச்சுட்டு நான் அப்படியே சாப்பாடுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா இங்கே நிவினியும் இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அமுச்சு விட்டுறாங்க. அமுச்சு விட்டாலுமே இங்கே இங்கே குமரனுக்கு ஒரு சைடு மனசில் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். ஏன்னா கங்கா இது மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுக்கு ரொம்பவே மனசு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனசில் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஆள் வந்து மு மதியம் ஷிஃப்ட்டு, இங்கே ஈவினிங் ஷிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு மூணு மூணு பேரை அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காரு. நம்ம எப்படியாவது இந்த ஆர்டரை முடித்து கொடுத்தோன்னா நம்மளுக்கு தேவையான பணம் வந்துடும், நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நிறைவேறிடும். இங்கே கங்காவுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டியானம் நம்ம வாங்கி கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவள் ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டது அது ஒன்று மட்டும்தான். ஆனால் அவள் அதை கேட்டிருந்தா கூட எனக்கு பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் அங்கே மற்றவங்க செய்கிறாங்க, நீங்கள் இதை கூட பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னவே குத்தி காமிக்கிறாங்க. ஏன்னா என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களே இப்போ என் ஒய்ஃபே பார்த்தீங்கன்னா இது மாதிரி சொல்கிற போது எனக்கு ரொம்பவே மனசும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே அங்கே துணியுமே தைச்சிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம இன்னும் நிறைய துணி தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டாஃப் கிட்டே போயிட்டு நான் இந்த இந்த டெலிவரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளாக நம்ம கொடுத்தாகணும், கொஞ்சம் சீக்கிரமாக செய்யுங்க, ஏன்னா நீங்கள் செய்கிற ச வேலைக்கு சம்பளம் கொஞ்சம் மிச்சமாக கூட கொடுத்துட்றேன். ஏன்னா அந்த நாலு நாளில் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டரை முடித்து கொடுத்தா தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்கும். எனக்கு எனக்காக கொஞ்சம் இந்த நாலு நாள் மட்டும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்திருக்க ஸ்டாஃப் கிட்டலாம் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டாஃபுமே பார்த்தீங்கன்னா என்ன குமரன் நீ இது மாதிரி கேட்டுட்ருக்க, உனக்காக நாங்கள் இது கூட பண்ண மாட்டோமா, இதெல்லாம் காசுக்காகவா பண்ணுறோம், நீ அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கால் பண்ண, உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நாங்கள்லாம் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த வந்த ஸ்டாஃபுமே சொல்லுவோம். எனக்கு நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த நாலு நாளில் என்னால் இந்த டெலிவரியும் கொடுத்துட முடியும். ஏன்னா உங்களால் எனக்கு எவ்வளோ வேலை மிச்சமாக இருக்குது, ஏன்னா நீங்கள் இல்லைனா நான் இந்த வேலையெல்லாம் எடுத்துருக்க கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாஃபுக்கிட்ட சொல்லிவிட்டு அங்கே நான் கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் கடையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குமே கிளம்பிடுறாங்க. அங்கே வீட்டுக்கு போனதுமே இங்கே கங்கா பார்த்துட்டு, எங்க நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, நீங்கள் கடையில் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் என்ன தான் பண்ணுறீங்கன்னு சொல்ல தெரியல, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் என்கிட்டேருந்து மறைக்கிறீங்க, அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, என்ன தான் விஷயமா நீங்கள் கடைக்கு நைட்டும் பகலுமா போயிட்டு நீங்கள் என்ன தான் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா, நான் சும்மா தாங்க, ஏன்னா கஸ்டமருக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கங்கா கிட்ட இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. குமரன் சொன்னதை கேட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபேஸை பார்த்தாவே நீங்கள் நடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது, என்ன தான் மறைக்கிறீங்க, எனக்கு எந்த உண்மையாக இருந்தாலுமே என்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள், ஏன்னா இது மாதிரி மறைச்சி பேசுகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் கிட்ட இங்கே சொல்லுவோம் கங்கா. இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா, கங்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்பவே பசிக்குது, நீ சாப்பாடு எடுத்து வைவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுறாங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயுமே பார்த்தீங்கன்னா வந்து என்ன குமரன் இதான் ஒர்க்கெல்லாம் பாதி முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஓகே விஜய் ஏதோ ஓரளவுக்கு ஓகே ஆகிடும், நான் ஃபோர் டேஸில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டரும் பார்த்தீங்கன்னா முடிச்சு கொடுத்துருவேன், எனக்கு அதில் முழு நம் நம்பிக்கையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சரிங்க நீ இது குமரன் நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம் வாங்க, ஏன்னா நீங்கள் நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தூங்காமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, சாப்பாடு கூட சாப்பிடல, நீங்கள் க டைமுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாப்பிட்டா தான் இங்கே உடம்புக்குமே பார்த்தீங்கன்னா எந்த எஃபெக்ட்டும் இருக்காது, நீங்கள் நைட்டும் பகலுமா செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்பு என்னத்துக்கு தான் ஆகுறது, நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதும் இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா விஜயை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, என்ன விஜய் இங்கே குமரன் இது நைட்டு கூட போகிறாரு கடைக்கு, என்ன அங்கே கடையில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரி கேட்கவும் இங்கே குமரன் என்ன சொல்கிறார், இங்கே விஜய் என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவிரி, இங்கே குமரன் நிறைய ஆர்டர் எடுத்து அது செஞ்சுக்கிட்டு இருக்காரு, எதுக்காக இது மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. நான் அந்த விஷயத்த கேட்டேன், அங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா இதை ஷேர் பண்ணிக்கிறது என்கிட்ட எதுவுமே பார்த்தீங்கன்னா சொல்லாமல் சைலண்ட் ஆகிட்டார். ஏன்னா நான் அவர் ஏதோ ஒன்று மனசில் நினச்சிட்ருப்பார், ஆனால் நான் அதை கேட்டேன் அவர் சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானே சைலண்ட் ஆகிட்டேன். ஆனால் நைட்டுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு தூக்கம் வந்துமே அந்த ஆர்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா தூங்காமல் அந்த வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருந்தார். அங்கே கங்காவுக்கு நல்லபடியாக அங்கே வளகாப்பு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆசை வளர்த்துட்ருக்காரு போல். இங்கே கங்கா ஏதோ குமரன்கிட்ட சொன்ன மாதிரி இருக்குது. குமரன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டல்லாகவும் இருந்தார். ஆனால் கங்கா என்ன தான் இங்கே குமரன்கிட்ட கேட்டான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் குமரனுமே பார்த்தீங்கன்னா இங்கே என்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. உடனே இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா இங்கே கங்காக்கா என்கிட்ட கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாதிரியாகவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கங்காக்கா என்ன தான் மனசில் வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களோ தெரியல. ஆனால் முன்ன மாதிரி இங்கே என்கிட்டயுமே இங்கே குமரன்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒழுங்காகவே பேசுகிறதில்ல. அக்கா ஏதோ பொடி வச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எதுக்காக தான் இது மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களோ. வளகாப்பு கூட ஏழாம் மாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னதுக்கு அம்மா கிட்ட எனக்கு முன்னாடி அஞ்சு மாதத்துலேயே எனக்கு வளகாப்பு வச்சே ஆகணும், எனக்கு சிம்பிளாக வச்சா கூட எனக்கு காவிரி கூட சேர்ந்து வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட இங்கே கங்காக்காவும் சொன் சொன்னாங்க. அதை கேட்டதும் எனக்கு கங்காக்காவா இது பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு நானே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாகவும் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவிரியுமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்லுவோம். ச சரி காவிரி, அங்கே கங்காவுமே எதுவுமே மனசில் வச்சுக்கிட்டு இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, நீ ஏன் ஏதோ ஒன்று கற்பனை பண்ணிகிட்டு இருக்காத, ஏன்னா கங்காவை பார்த்தீங்கன்னா வேறு எதனா கொலப்ரேஷனில் இருந்திருப்பாங்க, அதனால தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே காவிரியை ஏதோ ஒன்று சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சந்தேகமாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம இந்த வீட்டில் இருக்கிறதுனால இங்கே கங்காவுக்கு பிடிக்கல போலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சந்தேகம் வருது. அப்படி வந்தாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே காவிரி கிட்ட சொல்லாமல் அங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே தனியாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா குமரன் என் என்கிட்ட சொல்லாமல் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா யோசிச்சுக்கிட்டு இருக்க இருந்தாலுமே இங்கே கங்கா கிட்ட குமரனுமே பார்த்தீங்கன்னா சரி கங்கா நான் சாப்பிட்டேன், நீ கடைக்கெல்லாம் வராத, நீ இங்கேயே உக்காந்து ரெஸ்ட் எடு, களை கடை வேலை எது கொஞ்சம் தான் இருக்குது, நான் அதை பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, இந்த இந்த மாதிரி டைமில் நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அப்போ தான் உன் கொ வயிற்றில் வளர்கிற குழந்த கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும், நீ டைமுக்கு அதே மாதிரி நல்லா சாப்பிட்டுட்டு டேப்லெட்டையும் எடுத்துக்கோ, ஏன்னா நீ உக்காந்து சும்மா சும்மா நீ யோசிக்கிட்டு இருந்தனா உன் வயிற்றில் வளர்கிற குழந்தைக்கு எதனா ப்ராப்ளம் ஆகிடும், நீ சேஃபாக பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு நீ வீட்டிலேயே இரு, கடைக்கு வராத, நான் அம்மா இது சாரதாத்துக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பத்திரமா பார்த்தீங்கன்னா வீட்டிலே இரு, எங்கேயுமே வெளியும் போகாத அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே பார்த்தீங்கன்னா சரி நான் கடைக்கு கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவோம். குமரன் நீங்கள் என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்க, நீங்கள் என்ன தான் மறைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குமரனுமே பார்த்தீங்கன்னா கங்கா எனக்கு கடையில் பார்த்தீங்கன்னா தைக்கிற வேலை தான் இருக்கும், நான் வேறு என்ன வேலை செய்கிறேன், அங்கே கடையில் கொஞ்சம் ஆர்டர் நிறைய வந்துட்டுருக்கு, நான் அந்த வேலையை இன்றைக்கி முடிஞ்சிடும், இன்றைக்கி நான் முடிச்சுட்டு சீக்கிரமாக இன்றைக்கி வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிவினுமே வந்து குமரன் ஏன் குமரன் இவ்வளோ ட்ரெஸ்ட் எடுத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் உடம்பை அலைச்சல் பட்டுட்டு இந்த மாதிரி வேலையை எதுக்காக நீங்கள் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட கேட்டாலுமே நீங்கள் அதை மறைச்சிக்கிட்டு ஏதோ ஒரு மனசில் வச்சுக்கிட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எப்படியோ ஒன்று இதோடு சரி, நீங்கள் இது மாதிரி பெரிய ஆர்டர்லாம் எடுக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க, ஏன்னா உங்கள் உடம்பு கொஞ்சம் சரியாக இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் பண்ண முடியும், நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு ரொம்பவே வீக் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா நிவின் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை நிவின் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கிட்ட குமரனுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.